ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி நம்ம அழகான சுற்றுலா சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பல ஊர்களில் பச்சையம்மன் கோவில் பார்த்துருப்போம். ஏன் பச்சையம்மனை குலதெய்வமாகவே நிறைய ஊர்களில் வந்து வழிபடுவாங்க. ஆனால் நம்ம இப்போ போயிட்டுருக்க கோவில் பார்த்திங்கன்னா எல்லா பச்சையம்மன் கோவிலுக்கும் முன்னாடி உருவான பச்சையம்மன் கோவிலுக்கு தான் இப்போ போயிட்டுருக்கோம். அதாவது பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் வாழைப்பந்தல் பச்சையம்மன் கோவிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். இந்த கோவில் தான் பார்த்திங்கன்னா எல்லா கோவிலுக்கும் முதன்மையாக முதல் முதல் உருவான பச்சையம்மன் கோவில். இந்த கோவிலோட வரலாறு, இந்த கோவிலோட சிறப்பையும், இந்த கோவிலோட அழகையும், கோவில் கருவறைக்குள்ளே இருக்கிற அற்புதமாக அமைந்திருக்கிற பச்சையம்மனை நம்ம போய் தரிசனம் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபுல்லாகவே போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இயற்கையாக அமைஞ்சிருக்கு. நம்ம கிராமத்தில் இருக்கிற கோவில்களே பார்த்தீங்கன்னா ரொம்ப இயற்கையாக அமைஞ்சிருக்கும். ரோடு எவ்வளோ காலியாக இருக்குது பாருங்க.
கோவிலோட என்ட்ரன்ஸுங்க வந்துட்டோம். என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா பச்சையம்மனோட சுதை சிற்பம் ஃப்ரண்ட்டில் அமைச்சிருக்காங்க. கோவிலோட என்ட்ரன்ஸுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே வாழ்முனி செம்முனி முனீஸ்வரருடைய சன்னதி அமைஞ்சிருக்கு. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அன்னதானம் கூடம் மண்டபம் அமைஞ்சிருக்கு. இங்கே தான் அன்னதானம் வந்து செய்கிறாங்க. இப்போ இல்லை, மூடிட்டு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா பார்க்கிங் வசதி அதிகமாகவே இருக்குது. ஃபுல்லாகவே பார்க்கிங் பண்ணுறாங்க. கோவிலுக்கு என்ட்ரன்ஸ்லேயே இந்த பார்க்கிங் வசதி அமைச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா பூ மாலைலாம் வந்து நம்ம இங்கே வாங்கிக்கலாம். அம்மனுக்காக கடை இருக்குது. இன்னும் திருவிழானா அதிகமாக கடை அமைக்குவாங்க. கோவிலுக்கு என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா உள்ளே நுழைஞ்ச உடனே இங்கே பார்த்தீங்கன்னா நாகர் வேப்ப மரமும் அரச மரமும் இருக்குது. ரொம்ப பழமையான மரம். மரத்துக்கே பார்த்தீங்கன்னா நாகர் அமைஞ்சிருக்காங்க. நடுவில் பச்சையம்மன் ஐந்து தலை நாகத்தோட சுதை சிற்பம் ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்காங்க. இந்த மரத்தில் பார்த்திங்கன்னா பல வேண்டுதல்கள் பக்தர்கள் செஞ்சுருக்காங்க. குழந்தை இல்லாதவங்க, கல்யாணம் ஆகாதவங்க சொல்லிட்டு நிறைய பேர் வேண்டிக்கிட்டு தொட்டில் கட்டிட்டு போயிருக்காங்க. இந்த மாதிரி தாலி கயிறுலாம் கட்டிட்டு போயிருக்காங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த பச்சையம்மன் திருக்கோவில்.
கோவிலுக்கு இந்த சைடில் பார்த்தீங்கன்னா நாகர் சன்னதி, அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா காது குத்தல் இடம். தனியாக ஒரு அரச மரம், அது கீழே வந்து ஒரு மேடை மாதிரி அமைச்சிருக்காங்க. இங்கே காதெல்லாம் குத்துறாங்க. இந்த கோவிலோட என்ட்ரன்ஸில் ரொம்ப பழைய ஒரு கோபுரம், மூன்று அடுக்கு கொண்ட ஒரு அழகான ஒரு சிறிய ஒரு ராஜ கோபுரம். இதுதான் பழமையான கோபுரம். அதுக்கு அடுத்தது அதெல்லாம் வந்து இப்போ தான் கட்டியிருக்காங்க, நல்லாவே தெரியுது. இதெல்லாம் வந்து பழைய கட்டடம் தான், ரொம்ப பழமையான கோவில், 1000 வருடம் முன்பு. என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா அருள்மிகு வீரன் வீராட்சி திருக்கோவில் அமைஞ்சிருக்காங்க. என்ட்ரன்ஸ் வாசல், பழமையான வாசல். கோபுரம் பார்த்தாவே தெரியும் அந்த கோவில் எவ்வளோ பழமையான கோவில். அதாவது சுண்ணாம்பால் கட்டப்பட்ட கோவில் நினைக்கிறேன், சுண்ணாம்பு கற்கள். கோபுரம் உள்ளே நுழைஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா இங்கே விநாயகர் அமைஞ்சிருக்காரு. விநாயகர் சன்னதி. முனீஸ்வரர்.
எந்த கோவில்லையும் இல்லாத ஒரு அற்புதமான விஷயம் இந்த கோவிலில் அமைஞ்சிருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கிற பச்சையம்மனுக்கு பார்த்தீங்கன்னா சிவபெருமானும் விஷ்ணு பகவானும் துவாரபாலகர்களாக அமைஞ்சிருக்காங்க. இது இந்த கோவிலோட தனி சிறப்பு. பச்சை பசுமையின் மறு உருவம் கொண்ட பச்சை நிறத்தில் அழகான வடிவம் கொண்டு அமைந்திருக்கிற பச்சையம்மனுடைய கோவிலோட வரலாற்று கதையை இப்போ நம்ம பார்க்கலாம். ஒரு முறை கைலாயத்தில் பார்த்தீங்கன்னா சிவபெருமானும் பார்வதி அன்னையும் பேசிட்டு இருக்காங்க.
அந்த டைமில் அந்த நேரத்தில் சிவபெருமாளின் தீவிர பக்தரான பிருங்கு முனிவர் அங்கே சிவனை வணங்க வராரு. அவர் பார்த்தீங்கன்னா சிவபெருமாளை தவிர வேறு யாரையுமே வணங்க மாட்டாராம். அந்த நேரத்தில் சிவனும் பார்வதியும் ஒன்றா இருக்கிறதால என்ன பண்ணுறதுன்னு தெரியாத பிருங்க முனிவர் பார்த்தீங்கன்னா ஒரு வண்டு வடிவம் எடுத்து சிவபெருமாளை மட்டுமே வலம் வந்து வணங்கியிருக்காரு. இதை கண்டதும் கோபமடைந்த பார்வதி அன்னை பார்த்தீங்கன்னா சிவபெருமாள் கிட்ட கேட்டிருக்காங்க, நீங்களும் நானும் ஒன்று தானே, உங்களுடைய பக்தர் இந்த மாதிரி செய்து நியாயமான்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதுக்கு சிவபெருமாள் என்ன சொல்கிறதுன்னு தெரியாத அமைதியாக இருக்காங்க. இதை கண்ட பார்வதி அன்னைக்கு ஒரு யோசனை வந்திருக்கு. தன்னுடைய கணவரான சிவபெருமாள் உடலில் பாதி உடல் பாகமாக நாம் அடைந்தால் நம் இருவரை சேர்த்து தானே வணங்குவார்னு சொல்லிட்டு ஒரு யோசனை வந்திருக்கு. அதுக்கு நம்ம சிவபெருமாளை நோக்கி கடுமையான தவம் இருந்தால்தான் இது நடக்கும்னு சொல்லிட்டு பார்வதி அன்னை பூலோகத்துக்கு வந்து காஞ்சியிலிருந்து புறப்பட்டு திருவண்ணாமலைக்கு போகிற வழியில் பச்சையம்மனா வடிவெடுத்து கோவில் கொண்டு அமைந்திருக்கிற இந்த பூமிக்கு வராங்க. வந்த பிறகு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கண்ணுக்கு நிறைவாக எங்கே பார்த்தாலும் பச்சை பசுமையாக தெரிஞ்சிருக்கு. பச்சை பசுமையாக வாழை மரம் நிறைந்த அந்த இடத்துல வாழை பந்தலை அமைச்சு சிவபெருமாளை வழிபட தொடங்குறாங்க பார்வதி அன்னை. சிவனை நோக்கி தவம் இருக்க தன்னோட கையாலேயே மணலால் சிவலிங்கத்தை உருவாக்குறாங்க. சிவலிங்கத்தை உருவாக்க தண்ணி தேவைப்படுது. பார்வதி அன்னை தன்னுடைய இரண்டு மகன்களான விநாயகரையும் முருகரையும் அழைக்கிறாங்க. சிவ வழிபாட்டுக்கு எனக்கு தண்ணி தேவைன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. தன்னுடைய தாய் சொல்லை தட்டாத ரெண்டு பேருமே தண்ணி எடுத்துட்டு வர கிளம்புறாங்க. விநாயகர் பார்த்திங்கன்னா ஒரு முனிவர் கையில் இருக்கிற கமாண்டத்தில் இருக்கிற தண்ணியை தன்னுடைய வாகனமான எலிக்கிட்ட தட்டி விட சொல்கிறாரு. அது தட்டி விட்டதும் பார்த்திங்கன்னா அந்த கமண்டத்தில் இருக்கிற தண்ணி வந்து ஒரு நதியாக வந்து பாஞ்சிட்டு வருது. அந்த நதியோட பெயர் பார்த்தீங்கன்னா கமண்டல நாக நதின்னு சொல்லிட்டு பேர் அமையுது. இரண்டாவது மகனான முருகப்பெருமாள் பார்த்தீங்கன்னா தன்னோட கையில் இருக்கிற வேலை வீசுறாரு. அது ஒரு மலைக்கு மேலே போய் பாய்ந்து அங்கிருந்து நதியாக பாய்ந்து வருது. அன்னை பூஜை செய்ய முருகப்பெருமானால் உருவாக்கின நதியின் பெயர் பார்த்தீங்கன்னா செய்யாறு என அழைக்கப்படுது. தன்னுடைய மகன்களான இரண்டு பேரும் உருவாக்கின நதி தாமதமாக வந்ததால் பார்த்தீங்கன்னா தாயார் பார்வதி அன்னை பார்த்தீங்கன்னா தன்னோட கையில் இருக்கிற பெரம்பால பூமியில் ஒரு அடி அடித்து அந்த பூமிக்கு அடியில் இருக்கிற தண்ணியை வெளியே எடுத்து பூஜை செய்கிறதுக்காக உருவாக்குறாங்க.
பார்வதி அன்னை உருவாக்குன நதியின் பெயர் பார்த்தீங்கன்னா பிரம்பக நதின்னு சொல்லிட்டு உருவாயிருக்கு. இந்த மூன்று நதியும் ஒரே இடத்துல சங்கமிக்கிறதால இந்த ஊரின் பெயர் பார்த்தீங்கன்னா முனுகப்பட்டுன்னு சொல்லிட்டு அமைஞ்சிருக்கிறதா சொல்லப்படுது. தண்ணி கிடைச்ச உடனே பார்த்தீங்கன்னா தாயார் பூஜை செஞ்சு தவம் இருக்க தொடங்குறாங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே வந்த இரண்டு அரக்கர்கள், சிவனே பெரும் சக்தி, இதில் சக்தியும் இணைஞ்சா மாபெரும் சக்தியாக மாறிடுவாங்க, நம்மளால் இந்த உலகத்தை நம்ம இஷ்டத்துக்கும் ஆள முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த இரண்டு அரக்கர்களும் பார்த்தீங்கன்னா பார்வதி அன்னையோட தவத்தை கலைக்கிறதுக்காக மேற்கொள்கிறாங்க. இதை கண்டதும் தன்னுடைய கணவரான சிவபெருமானும் தன்னுடைய அண்ணனான விஷ்ணு பகவானும் பார்த்தீங்கன்னா பார்வதி தேவியோட தவத்திற்கு எந்த இடையூறும் வராத மாதிரி சிவபெருமாள் வால்முகியாகவும் விஷ்ணு பகவான் செம்முனியாகவும் அன்னைக்கு காவலாக நின்றதா புராண வரலாறு கதை சொல்லப்படுது. அதனால தான் இந்த கோவிலில் பச்சையம்மனுக்கு துவார பாலகர்களான சிவபெருமாளும் விஷ்ணு பகவானும் வால்முனியாவும் செம்முனியாவும் கோவிலோட என்ட்ரன்ஸில் இருக்காங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பார்வதி அன்னை கடுமையான தவத்தை மேற்கொள்கிறாங்க. தவத்துக்கு இணங்க சிவபெருமாள் தோன்றி பார்வதி உனக்கு என்ன வரம் வேண்டும்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதுக்கு பார்வதி அன்னை உங்களுடைய உடலில் சரி பாதி எனக்கு தரணும்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சிவபெருமாள் பார்வதி அன்னையோடைய தவத்தை இணங்க வரத்தையும் அளிக்கிறாரு. சிவபெருமாளின் பாதி உடலை அடைய பார்வதி அன்னை தவம் செய்து வெற்றி பெற்ற இந்த இடம் பார்த்தீங்கன்னா பச்சை பசுமையாக வாழை மரம் நிறைந்த இருந்ததால் பச்சை நிறமாக உடல் வடிவம் கொண்ட பச்சையம்மனாக நம்மளுக்கு காட்சியளிக்கிறாங்க. இவ்வளோ ஒரு அற்புதம் நிறைந்த சிறப்பு வாழ்ந்த வரலாற்று கதை நடந்த இந்த பூமியில் அமைந்திருக்கிற பச்சையம்மனை தரிசிக்க 1000 கண்களும் பத்தாதுன்னு தான் சொல்லணும்.
வந்து நவகிரக சன்னதி அமைஞ்சிருக்கு. ஓப்பனிங். முனீஸ்வரருடைய சிலை, அதுக்கு பக்கத்தில் யானை சிலை, எல்லாம் பழமையான சிலை. நம்ம பார்த்தாவே தெரியும் பழங்காலத்து சிலைகள். அதுக்கு பக்கத்தில் நந்தி சிலை, முனீஸ்வரர்.
இதுக்குள்ளே போகிறதுக்கெல்லாம் அலோடு இல்லை. அந்த மாதிரி வந்து கட்டை அமைச்சிருக்காங்க. இப்போ தான் சமீபமாக அந்த மாதிரி வந்து இதெல்லாம் உள்ளே போய் பார்க்குறதுக்கு அலோடு இல்லாத அளவுக்கு பண்ணியிருக்காங்க. எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப பழைய கோவில்.
இருடா, இருடா, அது ஆயிடுச்சுடா. தொடாத தொடாத தொடாத, ஆயிடுச்சு. சாமி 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 ஆயிடுச்சுடா, அது ஆயிடுச்சு. கொஞ்ச நேரம் இருந்து கழுவு. இங்க பாரு, இங்க பாரு. குழந்தை போட்டோ பிடிச்சிங்களா இல்லையா? பிடிக்கல. யாருக்கு யாரு போட்டோ பிடிக்கல? ஆ ஆ விழுந்து விழுந்துமா வழி வழி டக்குன்னு வழி ஆயிடுச்சுடா.
அது வந்துக்கினே இருக்குது, உருவாயினே இருக்குது.
மீன்.
கோவிலுக்கு நம்ம பேக் சைடு வந்து இருக்கோம். கோவில் மட்டும்தான் அலோடாக இருக்குது. சுற்றியும் பார்த்தீங்கன்னா அந்த பழமையான இந்த கட்டிடத்துக்குள்ளே வந்து முனீஸ்வரர் சாமியெல்லாம் இருக்குது. அதெல்லாம் அலோடு இல்லை. ரொம்ப பழுதானதால் வந்து கட்டிட்டு இருக்காங்க. எல்லாம் பார்த்தாவே தெரியும், ரொம்ப பழைய கட்டடம் இதெல்லாம். இது பராமரிப்பு இல்லை. இப்போதைக்கு பக்தர்கள் வந்து அம்மனை தரிசிக்கிறதுக்கு அப்படியே ஸ்ட்ரைட்டாக வழி வச்சுருக்காங்க. இது கோவில் வந்து சைடில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முனீஸ்வரருடைய சன்னதி மண்டபம் மாதிரி அமைச்சு சிற்பங்கள் அமைஞ்சிருக்கு. ரொம்ப பழமையான வந்து சிற்பங்கள் இதெல்லாம். அதாவது சுண்ணாம்பு கற்கள் இந்த மாதிரி வந்து செஞ்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப பழமையான வந்து சிற்பம்.
ஒவ்வொரு பேர் அமைஞ்சிருக்கு முனீஸ்வரர். இங்கே ஒரு மண்டபம், இதுக்குள்ளும் வந்து முனீஸ்வரருடைய சிலை அமைஞ்சிருக்கு. அதுக்கு பக்கத்துலேயும் ஒரு மண்டபம் மாதிரி அமைச்சு அங்கேயும் வந்து முனீஸ்வரர், அதுக்கும் பக்கத்தில் அங்கேயும் முனீஸ்வரர் சிற்பம் அமைச்சிருக்காங்க. நம்ம வந்து பச்சையம்மனை தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம். நம்ம கோவிலுக்குள்ளே தான் உட்காந்துட்டு இருக்கோம். கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகலான்னு. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா பல்வேறு ரூபங்கள் கொண்டு முனீஸ்வரர் சிலைகள் அமைச்சிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா 9 நவகிரகமான 9 நவமுனிகளும், அதுக்கப்புறம் அஷ்டதிக்கு பாலகரான அஷ்டமுனிகளும், அதுக்கப்புறமா வந்து சப்த ரிஷிகளான சப்த முனிகளும் சொல்லிட்டு இந்த கோவிலில் முனீஸ்வரர்களுடைய சிலையை ரொம்ப அற்புதமாக பழமையான சிலையாக அமைஞ்சிருக்காங்க. தாயார் பச்சையம்மன் ரொம்ப அற்புதமாக உள்ள என்ன சொல்கிறதுன்னு தெரியல, ஒரு 1000 கண்ணு கூட பத்தாதுன்னு நினைக்கிறேன் அந்த அம்மனை பார்க்கறதுக்கு. அவ்வளோ அற்புதமான தரிசனம். இங்கே வந்து பல்வேறு பரிகாரங்கள் செய்கிறாங்க. அதுக்கப்புறம் பல்வேறு வேண்டுதல்கள் நம்ம பார்த்துருப்போம். குழந்தை கூட பார்த்திங்கன்னா பிறந்தா அந்த மாதிரி வந்து எடைக்கு எடை போகிறேன்னு சொல்லிட்டு வேண்டிக்கின்னு இங்கே போட்டிருந்தாங்க. துலாபாரம் அமைச்சிருக்காங்க, பார்த்துருப்போம் வீடியோவில். அதே மாதிரி கோவிலுக்கு என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகாதுங்க, இந்த குழந்தை இல்லாதெல்லாம் தொட்டில் கட்டிட்டு போய் வேண்டிக்கிட்டு போகிறாங்க. அவ்வளோ சக்தி வாய்ந்த பச்சையம்மன். இங்கே வந்து இந்த அம்மனை வந்து இங்கே இது இந்த கிராமமும் இது சுற்றி வட்டாரத்தில் இருக்கிற ஊர் மக்கள்லாம் குலதெய்வமாகவே வழிபடுறாங்க. இங்கே காது குத்துறாங்க, மொட்டை அடிக்கிறாங்க, எல்லாம் அம்மனுக்கு வேண்டியது. ரொம்ப அற்புதமான மிக பழமையான கோவில். கண்டிப்பாக நீங்களும் வந்து தரிசனம் பண்ணுங்க. அருள்மிகு பச்சையம்மன் மன்னார் சுவாமி திருக்கோவில் ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கு. அதாவது அட்ரஸ் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் வட்டம் முருங்கப்பட்டு கிராமத்தில் அமைஞ்சிருக்கிற வாழைப்பந்தல் பச்சையம்மன் கோவில். பச்சையம்மனுடைய அந்த தவம் இருந்த பூமி. நம்மளும் இந்த இடத்துக்கு வந்திருக்கோன்னும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக இருக்கிற கோவில் பார்த்தீங்கன்னா ஆரணிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் தான் அமைஞ்சிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் கண்டிப்பாக வாங்க. அதாவது எல்லா பச்சையம்மன் கோவிலுக்கும் முதல் முதல் உருவான பச்சையம்மன் கோவில். மீதியெல்லாம் இந்த கோவிலோட சிறப்பையும் இந்த கோவிலோட வரலாறையும் நான் வீடியோக்குள்ளே சொல்லியிருப்பேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் munakkapattupachaiammanKovil, vazhipanthalpachaiammanKovil இங்கே அற்புதமாக அமைஞ்சிருக்கு. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம அருள்மிகு பச்சையம்மன் சமேத மன்னார் சுவாமி திருக்கோவிலுக்கு தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்குமே பாய்.